அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily ten questions Tamil questions தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், ஏழாவது கொஸ்டினான சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியங்கள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் பார்த்துட்டோம், எட்டு தொகை நூல்கள் பார்த்துட்டோம், பத்து பாட்டு நூல்கள் வந்து பார்த்துட்டோம். ஸோ அதில் இதெல்லாம் கொஸ்டின் ரீதியாக கேட்பாங்களோ அது எல்லாமே உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐம்பெரும் காப்பியங்களை சிலப்பதிகாரம். ஏன்னா சிலப்பதிகாரத்துலேயே தனியாக டென் கொஸ்டின்ஸ் வந்து எடுக்கலாம், அந்தளவுக்கு அது ஒருத்தான டாபிக் தான். ஓகேங்களா? அதனால் அன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சிலப்பதிகாரம் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. இப்போது நம்ம அதுக்கு முன்னால் லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம், அதுக்கான ஆன்சர் இப்போ முதல்ல பார்த்துடலாம் பாருங்கள். வாடைக்காற்றின் பெருமையை பேசும் நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெடுநல் வாடை, சி தாங்க அதுக்கான ஆன்சர். ஸோ வாடை காற்றோட பெருமையை பேசக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா நெடுநல் வாடை தான் வந்து வாடை காற்றோட பெருமையை பேசுதுங்க. ஓகேங்களா? சரி, அப்போ இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான ஃபஸ்ட் கொஸ்டின். சரிங்களா? ஸோ ஒரு பேப்பர் எடுத்துங்க, நீங்கள் மார்க் போட்டு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்கள். ஒன் டு டென் வரலாம் போட்டு மார்க் எவ்வளோன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், சிலப்பதிகாரம். ஸோ சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய மூன்று காண்டங்கள், மூன்று காண்டங்களில் எத்தனை எத்தனை காதைகள் இருக்குது அப்படின்றதாங்க உங்களுக்கான இங்கே கொஸ்டின். புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், மூன்று காண்டம். புகார் காண்டம் பத்து காதைகள், மதுரை காண்டம் பதிமூணு காதைகள், வஞ்சி காண்டம் ஏழு காதைகள். ஓகேங்களா? சரிங்க. இப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். இதில் என்ன தவறாக இருக்கா எதாக இருக்கான்னு கெஸ் பண்ணி சொல்லுங்கள் பார்க்கலாம். சூப்பர் கைஸ், அனைத்தும் சரி, டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா மூன்று காண்டம், புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். ஸோ புகார் காண்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து காதைகளும், மதுரை காண்டத்தில் வந்து பதிமூணு காதைகளும், வஞ்சி காண்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு காதைகளும் வந்து இருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, அதனால் அனைத்துமே சரி. அடுத்து சிலப்பதிகாரத்தின் சிறப்பு பெயர்களில் தொடர்பற்றது எது? ஸோ சிலப்பதிகாரத்துக்கு வழங்கப்படக்கூடிய சிறப்பு பெயர்களில் தொடர்பற்றது எது? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர் கைஸ், நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் புரட்சி காப்பியம் டிங்க. ஓகேங்களா? ஏன்னா புரட்சி காப்பியம்னா எது? மணிமேகலை. ஸோ மணிமேகலை தான் எப்படி அழைக்கப்படுதுன்னா புரட்சி காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ செந்தமிழ் காப்பியம், உரையிடட்ட பாட்டுடை செய்யுள், ஒற்றுமை காப்பியம், இதெல்லாமே சிலப்பதிகாரத்தை குறிக்கக்கூடிய சிறப்பு பெயர்கள். நான் சிலப்பதிகாரத்தை குறிக்கக்கூடிய சிறப்பு பெயர்கள் ஒரு டைம் அப்படியே சொல்லிடுறேன், நல்லா காதில் வாங்கிக்கோங்க. தமிழின் முதல் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், செந்தமிழ் காப்பியம், உரையிடையட்ட பாட்டுடை செய்யுள், ஒற்றுமை காப்பியம், நாடக காப்பியம், பைந்தமிழ் காப்பியம், மூவேந்தர் காப்பியம், பொதுமை காப்பியம், வரலாற்று காப்பியம்.
ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு புரட்சி காப்பியம் கொடுத்துட்டு மணிமேகலை கொடுக்காம சிலப்பதிகாரமும் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் சிலப்பதிகாரமும் எடுத்துக்கலாம். சிலப்பதிகாரமும் புரட்சி காப்பியம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மணிமேகலைக்கும் புரட்சி காப்பியம்னு பேர் இருக்குது. சரிங்களா? ஆனால் இங்கே நம்ம தவறுன்னு இதை தான் எடுக்கிறோம். ஏன்னா இது மணிமேகலையும் சிலப்பதிகாரம் ரெண்டும் சேர்ந்து வரதால தவறுன்னு எடுக்கிறோம். சொன்னது ஞாபகம் வச்சுங்க, சிலப்பதிகாரத்துக்கும் புரட்சி காப்பியம்னு இருக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா அவங்க போய் என்ன பண்ணியிருப்பாங்க, பாண்டியன்கிட்ட வந்து போராடி வந்து கண்ணகி வந்து இது பண்ணியிருப்பாங்க இல்லையா? அப்போ அந்த சிலப்பதிகாரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி காப்பின்னு சொல்லப்படும். மணிமேகலையும் புரட்சி காப்பின்னு சொல்லப்படும். அங்கே வர ஆப்ஷனை பொறுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆன்சர் எடுத்துங்க. ஓகேங்களா? சரிங்க, அடுத்து பார்க்கலாம். இளங்கோவடிகளின் காலம். இளங்கோவடிகளின் காலம் இது இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஸ்டின். இளங்கோவடிகளோட காலம் வந்து ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து டக்குன்னு கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. கிபி இரண்டாம் நூற்றாண்டு ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கிபி இரண்டாம் நூற்றாண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகளின் காலம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? கிபி இரண்டாம் நூற்றாண்டு. அடுத்து இது ரொம்ப முக்கியங்க. அப்பெண்ணின் வரலாறை யான் அறிவேன் என கூறியவர் யார்? அப்பெண்ணின் வரலாறை யான் அறிவேன் என கூறியவர் யார்? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி சீத்தலை சாத்தனார். ஸோ ஒரு டைம் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் வாக்கிங் போயிட்டுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சிலை இருக்கிறத பார்த்து பேசுவாங்க. பேசுகிறப்ப அங்கே இருக்கிற அந்த மக்கள் வந்து இவங்களை தெய்வமாக வழிபட்டுருக்குன்னு சொல்கிறப்ப அப்படின்னா சொல்லுவாங்க சார் சீத்தலை சாத்தனார், இந்த பெண்ணோட வரலாறு ஃபுல்லாக நான் என்ன பண்ணுவேன், யான் அறிவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கோவலன் கண்ணகியை வந்து என்ன பண்ணுவார், இளங்கோவடிகள் கிட்ட சொல்லுவார். ஓகேங்களா? அப்போ அந்த வாக்கியத்துக்கு உரிமைக்காரர் வந்து சீத்தலை சாத்தனார். ரொம்ப முக்கியங்க. சிலப்பதிகாரத்தை பொறுத்தவரையிலும் இந்த கூற்றுகளை கொடுத்துட்டு இது யார் யாரிடம் கூறியது, இந்த கூற்று யாருடையது, இந்த கொஸ்டின்ஸ் தான் கேட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் வள்ளுவரைப் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வரும் புகழ்ச்சி இல்லை என கூறியவர். ரொம்ப முக்கியமான ஒரு வரிகள்ங்க. ஏன்னா இங்கே பாருங்க, கம்பனை போல் வள்ளுவரை போல் இளங்கோவை போல். அப்போ கம்பராமாயணம், திருக்குறள், சிலப்பதிகாரம் மூணு குறளை மூணு ச மூணு மூணு காப்பியங்களும் இங்கே உள்ளே வந்துச்சுங்க. ஓகேங்களா? அப்போ அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு நூலுமே உள்ளே வந்ததால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவரை போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாருமே பிறந்ததில்லை, உண்மை வரும் புகழ்ச்சி இல்லை என கூறியவர் யாருங்க? பாரதியார். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பாரதியார் தான் அதை வந்து சொல்லியிருப்பார். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அடிகள் நீரே அருளுக யார் யாரிடம் கூறியது? இந்த கொஸ்டின் எனக்கு தெரிஞ்சு நானே ஒரு ஃபைவ் சிக்ஸ் டைம் பார்த்துட்டேன். கொஸ்டின் பேப்பரில் ரிப்பீட்டடாக திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருக்காங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கூட இந்த கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடிகள் நீரே அருளுக யார் யாரிடம் கூறியது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகளிடம். ஓகேங்களா? இப்போ அப்பெண்ணின் வரலாறு யான் அறிவேன் அப்படின்னு சொன்னது சீத்தலை சாத்தனார். அதை கேட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுவார்? நான் இந்த பா பாடத்தை எழுதுறேன் அப்படின்னு இளங்கோவடிகள் சொன்னதுக்கப்புறம் அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார்? சீத்தலை சாத்தனார் வந்து இளங்கோவடிகள் கிட்ட வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் பிங்க. நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம் என்று ஒரு மணியாரம் படைத்த தமிழ்நாடு என போற்றியவர் யார்? ரொம்ப முக்கியங்க, இதையும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என பாடியவர் யார்? நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று ஒரு மணியாரம் படைத்த தமிழ்நாடு என போற்றியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பாரதியார். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். அப்போ பாருங்க, யாமறிந்த மொழிகளிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் சொன்னாலும் பாரதியார் தான். நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம் என்ற ஒரு மணியாரம் படைத்த தமிழ்நாடு என சொன்னவரும் யாருங்க? பாரதியார் தான். அடுத்த கொஸ்டின், நாட்டுதும் நாம் ஓர் பாட்டுடை செய்யுள். என்னதுங்க? நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் என கூறியவர் யார்? இதுவும் ரொம்ப முக்கியம், இதுவும் எக்ஸாமில் நிறைய முறை கேட்டிருக்காங்க. நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? இளங்கோவடிகள். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இப்போ அப்போ அப்படியே அந்த மூணு வாக்கியத்தை நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ அவங்க வாக்கிங் போகிறப்ப அந்த பெண்ணோட கதையை வந்து சொல்கிற, என் பெண்ணோட வரலாறை நான் அறிவேன்னு சொன்ன ஒரு சீத்தலை சாத்தனார் சொல்லிட்டு என்ன பண்ணுவார்? கோவலன் கண்ணகியை சொல்லுவார். அதை கேட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுவார் இளங்கோவடிகள்? நாட்டுதும் நாம் ஒரு பாட்டுடை செய்யுள், அந்த பாட்டை நான் என்ன பண்ண போகிறேன், எழுத போகிறேன் செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லுவார். அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகள் கிட்ட சொல்லியிருப்பார். அப்போ இது மூணுத்தையும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்து சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டம், கதைகள், வரிகள் முறையே. ஓகேங்களா? ஸோ எத்தனை காண்டம், எத்தனை காதைகள், எத்தனை வரிகள் இருக்குது அப்படின்றது தான் உங்களுக்கான கொஸ்டின்ஸ். ஸோ இது நான் வாசிக்கல, எனக்கு கன்ஃபியூஸ் ஆகும். நீங்கள் படி பார்த்துட்டு ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். சூப்பர் கைஸ், ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு கொஸ்டினே பார்த்துட்டோம் எத்தனை காண்டம் இருக்குது அப்படின்றத. அதனால் சீதாங்க இதுக்கான ஆன்சர். மூணு காண்டம், முப்பது காதை, ஐயாயிரத்தி ஒரு வரிகள். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், மூணு காண்டம், முப்பது காதை, ஐயாயிரத்து ஒரு வரிகள். அப்போ நம்ம அப்படியே பாருங்கள், ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு திரும்பி போகலாம். எத்தனை காண்டம்? மூணு காண்டம். புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். எத்தனை காதைகள்? முப்பது காதைகள். பத்து பதிமூணு இருபத்தி மூணு, இருபத்தி மூணு ஒரு ஏழு முப்பது. ஓகேங்களா? அப்போ மூணு காண்டம், முப்பது காதைகள், ஐயாயிரத்தி ஒரு வரிகளை கொண்டது தான் வந்து சிலப்பதிகாரம். ஓகேங்களா? ஸோ இப்போ அதில் எந்த எந்த காண்டத்தில் வந்து அதிகமான காதைகள் கொண்டதுன்னு கேட்கலாம். எந்த காண்டம்? மதுரை காண்டத்தில் தான் வந்து அதிகமான காதைகள், பதிமூணு காதைகள். எந்த காண்டம் குறைவான காதைகள் கொண்டதுன்னு கேட்கலாம். வஞ்சி காண்டம் தான் குறைவான காதைகள். ஸோ கொஸ்டின் எடுக்கணும்னா இப்படி கூட எடுக்கலாம். ஓகேங்களா? சரிங்க சார். அடுத்து நம்ம பார்க்க பார்த்து பத்தாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொருந்தாதது எது? பொருந்தாதது எது?
பாருங்கள், எத்தனை நரம்புகளை கொண்டது, என்னென்ன பேரில் சொல்லுவாங்க அப்படின்றது. இதில் தவறாக இருக்கிறது கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர், இந்நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. டி தாங்க வந்து இங்கே தவறாக இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா பார்க்கலாம் பாருங்கள். டி தான் அதுக்கான ஆன்சர். இருபத்தி ஒரு நரம்புகளை கொண்டது பேரியாழ். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ யாழோட வகைகள், ஏன்னா நம்ம சிலப்பதிகாரத்தை பொறுத்தவரும் இந்த மாதையோட நடனத்தை பார்க்குறப்ப அங்கே இசைக்கருவிகளும் கூட வரும், அதில் யாழும் கூட வந்திருக்கும். அப்போ அந்த யாழை பார்க்குறப்ப அதில் இருக்கக்கூடிய அந்த பெயர்கள் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. இருபத்தி ஓரு நரம்புகளை கொண்டது பேரியாழ். ஆமாங்க, கரெக்டுங்க. பதினேழு நரம்புகளை கொண்டது மகரையாழ். பதினேழு நரம்புகளை கொண்டது மகரையாழ், கரெக்டு தாங்க. பதினாறு நரம்புகளை கொண்டது சகோடயாழ். என்னதுங்க? பதினாறு நரம்புகளை கொண்டது சகோடயாழ், இதுவும் கரெக்டு தாங்க. பத்து நரம்புகளை கொண்டது செங்கோட்டியாழ், தவறுங்க. ஏழு நரம்புகளை கொண்டது தான் செங்கோட்டியாய். எதுங்க? ஏழு நரம்புகளை கொண்டது தான் செங்கோட்டியாய். அப்போ இருபத்தி ஒரு நரம்புகளை கொண்டது பேரியாழ், பதினேழு நரம்புகளை கொண்டது மகரையாழ், பதினாறு நரம்புகளை கொண்டது சகோடையாழ், ஏழு நரம்புகளை கொண்டது செங்கோட்டியாழ். ஓகேங்களா? அப்போ ஏழு நரம்புகள்னு வந்திருக்கணும், பத்து நரம்புகள் தவிர. அப்போ டி தாங்க இங்கே சரியான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, இருபத்தி ஒரு நரம்புகள்னா பேரியாழ், பதினேழு நரம்புகள்னா மகரையாழ், பதினாறு நரம்புகள்னா சகோடையாழ். சரிங்களா? ஏழு நரம்புகள்னா செங்கோட்டியாழ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது, இது நம்ம பார்த்துட்டோம் லாஸ்ட் வீடியோக்கான கொஸ்டின், வாடை காற்றின் பெருமை பேசுவது நெடுநல் வாடை. ஓகேங்களா? இதெல்லாம் நான் முதல் கொஸ்டினை வைப்பேன். சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு வந்து நான் இப்போ லாஸ்ட்டாக வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஸோ அது உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கா என்னன்னு தெரியல, இது போல் அப்படியே ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் அடுத்து பாருங்கள், இந்த வீடியோக்கான கொஸ்டின், தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் என பாராட்டியவர் யார்? ரொம்ப முக்கியங்க, இதையும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் என பாராட்டியவர் யார்? ஸோ இதுக்கான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கீழே இருக்க பாருங்கள். பாரதியார், பாரதிதாசன், திருவிகா, கவிமணி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு என்ன பண்ணிடுறேன், ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.